Welcome to Kollywood Talkies. பிரபல நடிகர்கள் தங்களோட எந்த வயதுல திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் சிவகார்த்திகேயன் தன்னோட 25வது வயதுல திருமணம் பண்ணிக்கிட்டாரு. நடிகர் விக்ரம் தன்னோட 26வது வயதுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. தல அஜித்க்கு திருமணம் ஆகும்போது அவரோட வயது 29. நடிகர் பாபி சிம்ஹா அவரோட 33வது வயதுல திருமணம் பண்ணிக்கிட்டாரு. நடிகர் அருண் விஜய்க்கு திருமணம் நடந்தபோது அவருக்கு வயது 29. நடிகர் தனுஷ் தன்னோட 21வது வயதிலேயே திருமணம் பண்ணிக்கிட்டாரு. நடிகர் சூர்யாவோட தம்பி கார்த்தி தன்னோட 34வது வயதுல கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. நடிகர் ஜெயம் ரவிக்கு திருமணம் ஆகும்போது அவரோட வயது 29. நடிகர் ஜீவாவுக்கு அவரோட 23வது வயதுல திருமணம் நடந்துச்சு. நடிகர் மாதவன் அவரோட 29வது வயதுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நடிகர் சூர்யாவுக்கு 31 வயதுல திருமணம் நடந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட 31வது வயதுல திருமணம் பண்ணிக்கிட்டாரு. நடிகர் பிரசன்னாவுக்கு திருமணமான போது அவருக்கு வயது 31. நடிகர் விஜய் தன்னோட 25வது வயதுல திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு KOLLYWOOD TALKIES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.